என் பெயர் எம். நேத்ரா. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். ஔவையாரின் ஆத்திச்சூடி கூறப்போகிறேன். அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம். இயல்வது கரவேல். ஈவது விலங்கேல். உடையது விளம்பேல். ஊக்கமது கைவிடேல். எண்ணெழுத்து இகழேல். ஏற்பது இகழ்ச்சி. ஐயமிட்டு ஓடு. ஒப்புரவு ஒழுகு. ஓதுவது ஒழியேல். அவ்வியம் பேசேல். அகஞ்சுருக்கேல். கண்ணொன்று சொல்லேல். கம்போல் வளை. கனிநீரோடு. நியாயம்பட உரை. இடம்பட வீடு எடேல். இணக்கம் அறிந்து இணங்கு. தந்தை தாய் பெண். நன்றி மறவேல். பருவத்தோர் பேச்சை. பண்பறிந்து உண்ணேல். இயல்பாலதனைச் செய்யேல். ஆர்வ மாடேல். இளமையில் கள். வஞ்சகம் பேசேல். அறனை மறவேல். ஆனந்த லாடேல். கடிவது மற. காப்பது விரதம். கிழமை படவாள். கீழ்மை யகற்று. குணமது கைவிடேல். கூடிப் பிரியேல். கொடுப்பது தொழி. கேள்வி முயல். கைவினை கரவேல். கொள்ளை விரும்பேல். கோதாட்டு ஒழி. கவ்வை அகற்று. சற்கர நெறி நில். சான்றோர் எனத்திரு. சித்திரம் பேசேல். சீர்மை மறவேல். சுளிக்கச் சொல்லேல். சூது விரும்பேல். செய்வன திருந்தச் செய். சேரிடம் அறிந்து சேர். சையெனத் திரியேல். சொற்சேர்வு பாடேல். சோம்பித் திரியேல். தக்கோன் எனத் திரி. தனமது விரும்பேல். சிறுமானுக்கு அடிமை செய். தீவினை அகற்று. துன்பத்திற்கு இடம் கொடேல். தூக்கி வினைசெய். தெய்வ மிகழேல். தேசத்தொடு ஒத்துவாழ். தையல் சொல் கேளேல். தொன்மை மறவேல். தற்பன தொடேல். நன்மை கடைப்பிடி. நாடு ஒப்பன செய்யேல். நீர் விளையாடேல். நன்றி.